இயற்கையோட நீ மோதக்கூடாது ராஜா. நீ தண்ணீரை சுத்திகரிக்கின்ற, உப்பு நீரை பிரிச்சு தர்றேன்ற. நீ கடற்கரையில் போ, கடற்கரைக்கு போ, ஒரு 2 அடி தள்ளி வா, 2 அடி அங்க மண்ணை தோண்டு தண்ணி வரும், எடுத்து குடி, உப்பு இருக்காது. ஏன்? உலகத்தில் தலை சிறந்த வடிகட்டி மணல் பிரிச்சிருது, இயற்கையை சுத்திகரிச்சு தருது. அதை விட்டுட்டு இந்த பைத்தியக்கார பயலுக்கு 50,000 கோடி பெருமையா சொல்லுவான். 50,000 கோடிக்கு நாங்கள் கடல் நீரை சுத்திகரிச்சு குடிநீராக தருகிறோம் அப்படின்னு பச்சை மட்டம் வச்சு வெளுத்து இந்த பயல்களை, டேய் வாடா, ஆத்துக்கு குறுக்க அணை கட்டுறானே இந்த அறிவெட்ட மடப்பைய மக்க, ஆத்துக்கு குறுக்க அதான் அனுமதிக்கிறானே. இந்த பாரதிய ஜனதா சொல்லுது, மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மேகதாதுல அணை கட்டணும், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், தனிப்பட்ட கருத்துங்கிறது. ஏன் கர்நாடகாவில் தேர்தல் நடக்குதுல்ல, அங்க ஓட்ட வாங்கணும்ல, ஏன் மானங்கட்டு போய் தமிழன் பிஜேபிக்கு போட்டுருவான், போடுவான். இவனுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை, கோபம், ஆத்திரம் ஒரு இளவும் கிடையாது. இவன் தண்ணி குடிச்சா தானே, இவன் இந்த வாட்டர் குடிப்பான், சோறு திங்கிறதுல ரைஸ் சாப்பிடுவான், ரைஸ் இல்ல சாதம். என்னைக்கு சோறு தின்னு தண்ணி குடிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு சூடு, சொரணை, மானம், மரியாதை, வெக்கம், கோபம் எல்லாம் வரும். நீ என்னைக்கு கோபப்பட்டிருக்க? ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாது. கன்னடர்கள் ஆட்சியாளர்கள், நாட்டை, கர்நாடக நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் சீதாராமையா, துணை முதல்வர் சிவகுமார் 2 பேரும் ஒரே மாதிரி சொல்றான், ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. உங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வா, இவர் தான் ஓட்டு கேட்டு ஜெயிக்க போனவங்க, போய் ஓட்டு கேட்க போனவர் இவரு. அவங்க ஜெயிக்க அவன் தண்ணி தர மாட்டான்னு தெரியும். 9,000 கோடி பிஜேபியும் காங்கிரஸும் மேகதாட்டுல அணைக்கட்ட ஒதுக்கிருக்கான்னு தெரியும், வந்தா அந்த வேலையை செய்வான்னு தெரியும். அவன் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்ட ஆள் நம்முடைய ஆள் தான். நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதா என் நாட்டுக்கு? மானஸ்தன் ஒரு தன்மானம் உள்ள தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கூட்டும் கிடையாது உன்னோட, ஒரு சீட்டும் கிடையாது உனக்கு, வெள்ள போடா என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? 10 சீட்டு போன தடவை 7 8, இந்த வாட்டி கூட ஒண்ணு. ஏன் தண்ணி தர இல்லை தமிழ்நாட்டுக்கு? ஆய் சூப்பர் சூப்பர். எங்க இந்த குடுகுடுப்புக்காரனை வர சொல்லு, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. அவனை வர சொல்லு, இப்போ வர சொல்லு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. அந்த பாட்டை நல்ல ஆம்பளை இப்போ ஒரு தடவை போடுறான், இப்போ ஒரு தடவை போட்டு காட்டு. அந்த பாட்டை அடிச்சு கொண்டே வருவாங்க. என்ன விடியல் வருது? அவன் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுங்கிறான். பிஜேபி கூட நின்று அங்க மேல அணை கட்டுங்குது. ஆனா நீ வரிசையில் நின்று போடு, அவனுக்கே ஓட்டு. தாமரை, உதயசூரியன், கை.
50 வருஷமா அவங்களுக்கு போட்டு நீங்க சாதிச்சது உங்க பிள்ளைகள் இந்த மொட்டை முச்சந்தில இந்த நட்ட நடு ரோட்ல போட்டதை தவிர நீங்க ஒன்றும் சாதிக்கல, ஒண்ணுமே சாதிக்கல. நாங்க இருக்கோம், கத்திக்கிட்டு சாகுறோம். நாங்களே நாதி இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது உனக்கு. கட்டினா 1800 ஆண்டுக்கு முன்னாடி கரிகால் பெருவள சோழன். அது என்ன அணை நினைச்சியா? இல்ல, சப்டேம், தடுப்பணை. தடுப்பணை தான் கட்டணும். ஓவர்ஃபிளோ நீர் நிறைஞ்சு அப்படி போயிடணும் அடுத்த இடத்துக்கு. உனக்கு வேணுங்கிற அளவு பிடிச்சுக்கிட்டு விட்டுறணும். அதான்டா 1800 ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் உலகத்தின் தலை சிறந்த நீர் மேலாண்மையை கடைபிடித்தான் கரிகால் பெருவள சோழன். ஆனா நீ அயோக்கிய பய நதியின் குறுக்க கட்டி நிறுத்திக்கிற. உன் கால்கள்ல கைகள்ல ஓடுற ரத்த நரம்பு ஒரு இடத்துல தடைவிட்டால் அது ஸ்ட்ரோக்குங்கிற விளங்காம அப்படி விழுந்துருது, செயலிழந்து போயிருது. அதேதான் பூமி தாய்க்கு. என் தாயின் முளை மார்பில் எப்படி பால் வந்ததோ அப்படி பூமி தாயின் மலை மார்பில் இருந்து எனக்கு அருவி வருது. பால், பூமி தாயின் பால் அது ஓடி வருது. ஏரியை நீ வெட்டின, கம்மாயை நீ வெட்டின, குளத்தை நீ வெட்டின, கிணறு நீ வெட்டின, தாங்கலை நீ வெட்டின, கரணையை நீ வெட்டின, ஏந்தலை நீ வெட்டின, ஆறை நீயா உருவாக்குன? ஆறை உருவாக்கியது அருவி, இயற்கையின் அரும்பெரும் கொடை. அதை தடுக்க நீ யார்? எப்படி தடுப்ப? பசுமாடு வச்சிருக்க, கண்ணுக்குட்டியை கொண்டு போய் பால் கறக்க போற, கண்ணுக்குட்டியை அப்படி குடிக்க விடுவ. ரெண்டு முட்டு முட்டினோடனே அது கண்ணுக்குட்டிக்கு தான் பால் கறக்கணும்னு நினைச்சு கறக்கும். நீ மறுபடியும் கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டிடுவ. பாலை உனக்கு வேண்டிய அளவு கறந்துக்கிடுவ. மறுபடியும் கொஞ்சோண்டு பாலை வச்சிருவ. இந்த கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவ, அது போய் குடிக்கும். இதுதான் நீ நீரை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய முறை. மழை பொழிவு, அருவி ஓடி வருது ஆறு, உனக்கு வேண்டிய அளவுக்கு என்ன பண்ணணும்? பிரிச்சு ஏரி குளம். என் 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்ட துடிக்கிற நீ 5000 ஏக்கர்ல ஏரியை வெட்டி நீரை திருப்பி தேக்கிக்கிற வேண்டியதானே. யார் வேணும்னா அங்க 200 ஏக்கர், 300 ஏக்கர், 400 ஏக்கர், 500 ஏக்கர்ல அப்படியே ஏரி கம்மா குளம் தண்ணியை வேண்டிய அளவு தேக்கிக்கிட்டு இந்த கண்ணுக்குட்டி எப்படி தாய்கிட்ட மறுபடி விடுவியோ அப்படி எங்கிருந்து வந்ததோ அந்த கடல் தாய்கிட்டயே இந்த நதியை சேர விடணும். அதான்டா இயற்கை. நீ அந்த இடத்துல குறுக்க டாக்குன்னு ஒரு அணையை போட்டு நிறுத்திக்கிற. அப்ப மனித உடலிலே அடைப்பு, இந்த ரத்த நாளங்களில் தடை ஏற்பட்டால் செயலிழப்பது போல பூமி தாயின் ரத்த நாளங்களாக நிலமெங்கும் ஓடிக்கொண்டிருக்கிற அருவி ஆறு அந்த இடத்துல செயலிழந்து செத்துருது. நீரை நீ தேக்கி வச்சிருக்க இடத்துல நிலத்தடி நீர் உயரும், அங்கு வாழ்கிற உயிரினங்கள் வாழும். மற்ற இடத்துல நதியில தண்ணி ஓடாதனால அங்க இருக்கிற மரம் செடி கொடி அதை நம்பி இருந்த பறவைகள் விலங்குகள் குரு எல்லாம் செத்து போகும். அப்ப ஆறு செத்து போயிருது. அப்ப என்ன பண்ணணும்? நீ அணையை கட்டி தடுக்கக்கூடாது. தடுப்பணை கட்டி உனக்கு வேண்டியதை தேக்கிக்கிட்டு திருப்பி மேலே ஏறி அடுத்த இடத்துக்கு நீரை ஓடுவதற்கு அனுமதிக்கணும்.
அப்படி ஏதாவது செய்ய போறான்னா இப்ப மேகதாதுல அணை கட்டணுங்கிறான். கட்டக்கூடாதுன்னு காங்கிரஸ் சொல்லுமா? கட்டக்கூடாதுன்னு பாரதிய ஜனதா சொல்லுமா? எங்க அப்பா மணியரசனும் அவர் மகன் சீமானும் தான் கத்துவோம். ஏன்? இந்த மண்ணின் மீது, இந்த மக்கள் மீது காதல் கொண்ட பெருமக்கள், பேரன்பு கொண்ட பிள்ளைகள் நாங்கள் தான். வேற எவன் சொல்லுவான்? எவன் சொல்லுவான்? இது உனக்கு மண்ணு, எனக்கு என் தாயின் மடி. இது உனக்கு வெறும் பூமி, இது உலகத்தில் எல்லா உயிருக்குமான தாய். நீ வணங்குற சாமியை போய் அதுக்கே அரசியல் செய்வான் பிஜேபி. ராமருக்கு கோயில் கட்டு, அதை கட்டு, இதை கட்டு, எல்லா கோயிலுக்கும் போற, எங்க முருகன் கோயிலுக்கு வர மாட்டீங்க. ஏன் ஏன்? நீ நல்ல வீராதி வீரன். எங்க பாட்ட அருண்மொழி சொன்ன ஒரு கோயில் கட்டியிருக்கான், பெருவுடையார் கோயில்னு, சிவன் கோயில் தான். வா, அது வந்து ஒருத்தர் கும்பிட்டு போ, வர சொல்லுவீங்களா? ஏன்? ஆட்சி கலைஞரும் செத்து போயிடுவாங்கிற பயம். அந்த கோயிலுக்குள்ள நேர் வாசல், அந்த தலைவாசல் வழியே உள்ள போய் கும்பிட்டுட்டு வெளியில வந்த ஒரே மகன் நான் மட்டும்தான் இருக்கேன். எவனும் போக மாட்டான். அந்த குருக்கள் கேட்கிறாரு, சீமா இப்படி பண்றீல, ஆட்சி இங்க உள்ள வந்தா பதவி போயிரும், உயிர் போயிரும்னால பயப்படாம வந்துருக்கீல அப்படின்னு. பதவி இருந்தா தானே போறதுக்கு, எங்கள்கிட்ட பதவியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் பயப்படாதே குருக்களை. அது என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க விளையுங்க அப்படின்னு சாமி கும்பிட்டு வந்தேன். நீ செய்ய மாட்டாங்க. நீ திருப்பி திருப்பி அந்த தவறை செய்யாதீங்க. மானமுள்ள மக்கள் தமிழ் மக்கள்னு நிரூபிச்சு காட்டுங்க, மாத்துங்க, மாற்றி போடுங்க, மாற்றி போடுங்க. ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாருன்னு சொல்லு. இந்த மண்ணில் இருந்த பிரச்சனைக்கு எந்த போராட்டத்துக்கு வந்து போராடினாருன்னு சொல்லு. 3 வருஷம் நாட்டை ஆண்டுட்டு திமுக 1000 ரூபாயை பிடிச்சிக்கிட்டு அழுகுது. 1000 ரூபா கொடுத்தோம்ல, 1000 வந்துருச்சா, வந்துருச்சா, அதை சேமிச்சு வச்சிருக்கீங்களா? சேமிச்சு வச்சிருக்கோம், உங்களுக்கு செலவு காசு இல்லையா, தாரோம் அப்படின்னு நம்ம சொல்லணும் அவர்கிட்ட. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட 1000 ரூபா வந்துருச்சா. அதுல ஒருத்தர் எல்லாரும் பூ போட்டு எல்லாம் பவுடர்லாம் அடிச்சிருக்கீங்க, இந்த 1000 ரூபாயில தான் வாங்கி போட்டீங்களா, எப்படி இருக்கு பாரு. 1000 ரூபாயை தவிர வேற ஏதாவது திமுக சொல்ல முடியுது? 10 ஆண்டு கால ஆட்சி பாரதிய ஜனதா ஒரே ஒரு சாதனையை சொல்ல சொல்லு, நாங்க இப்படியே போயிடுறோம், போட்டியிலிருந்தே விளைவிக்கிறோம். ஒரு நல்லது சொல்லு, ஒரு நல்லது, ஒரே ஒரு நல்லது. 10 ஆண்டு கால நாட்டை ஆண்ட ஐயா பிரதமர் மோடி அவர்கள் புதிய இந்தியாவை உருவாக்க வாய்ப்பு வந்துருச்சு, நல்ல தருணம். அப்ப 10 ஆண்டுகளை உட்கார்ந்து கல் அறுத்துக்கிட்டு இருந்திருக்கு, செங்கல் அறுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இனிமேதான் புதிய இந்தியாவை கட்ட போறாரு. அவர் சொல்றார், இதுவரை நான் நாட்டு மக்களுக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இனி ஜெயித்து வந்தால் டைரக்ட் பாய்சன் தான், விஷத்தை கொடுத்து கொல்றது தான். ஏய், ஒரு ஆண்டு ஈராண்டு அல்ல, 10 ஆண்டுகள். அதற்கு முன்பு காங்கிரஸ் 10 ஆண்டு மன்மோகன் சிங். என் வாழ்நாளிலே பாதியை தின்று விட்டீர்கள். என்ன நடந்திருக்குது இந்த நாட்டில்?
காங்கிரஸ் ஆட்சி முடிஞ்சு இறங்கும் போது வந்த மோடி 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னா 2 கோடி பேர் வேலை இல்லாம இருக்கான். அது ஒரு தோராய கணக்கு. 20 கோடி கூட இருப்பான். நீ கொடுத்துட்டீங்களா 2 கோடி பேருக்கு? 15 லட்சம் எல்லாரும் வங்கி கணக்குலையும் போட்டு நம்பிருச்சு. இந்த சனம் நம்பிருச்சு. அதை நிதின் கட்காரிட்ட கேட்கிறாங்க, என்னங்க நீங்க இப்படி எல்லாம் சொல்லி, நாங்க ஜெயிக்க மாட்டோம்ங்கிற நம்பிக்கையில சும்மா ஃபால்ஸ் கோப்பு அப்படி போவோம்னு சொல்லி விட்டோம். அது ஒரு எலெக்ஷன் ஜூம்லா சும்மா சொல்லிவிட்டோம். திடீர்னு மக்கள் எங்களை ஓட்டை போட்டு ஆட்சிக்கு வர வச்சுட்டாங்க. இப்ப கேள்வியா கேட்கிறாங்க, எங்ககிட்ட பதில் இல்லை அப்படின்னு. நல்ல வீரர், நல்ல தலைவன், நேர்மையான ஆட்சியாளன், ஒரே ஒரு தடவை பிரஸ் மீட் பண்ண சொல்லு இந்த மோடியை. ஒரே ஒரு தடவை பத்திரிகையாளரை சந்திச்சுட்டு சொல்லு, நாங்க வித்ரா பண்றோம், போட்டியிலிருந்து வித்ரா பண்றோம், சந்திக்க சொல்லு, சந்திச்சுடா சொல்லு. இந்திய நாட்டின் பாராளுமன்றத்திற்குள் எல்லா உறுப்பினருக்கு முன்பு பேசியதை சொல்லு, பேசியதை சொல்லு. அந்த மகுவா மைத்ராங்கிற ஒரு வங்கத்து சிங்கப்பெண் அவ ஒற்றை உறுப்பினர் அவ கேட்கிறா, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நீங்க கொரோனா நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்ட்டு பல ஆயிரம் கோடிகளை நீங்க நன்கொடையா வாங்கினீங்க, அது எவ்வளவு வாங்கினீங்க சொல்லுங்க அப்படின்னு. இங்க பாருங்க, இப்படி கையை கட்டிக்கிட்டு இப்படியே இருக்கு, அப்படி திரும்பி கூட பார்க்கல. இங்க இருந்து கேக்குது அந்த அம்மா, இருக்கு பாரு, வலையொலியில் இருக்கு, என்ன பண்ணீங்க அந்த ஃபண்டை? பதில் இல்லை. அதுக்கு மற்றவங்க, நாங்க சிலிண்டர் வாங்கி எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் எத்தனை சிலிண்டர் வாங்கி எந்தெந்த மருத்துவமனைக்கு அனுப்பினீர்கள்? பதில் இல்லை. இது ரொம்ப வேண்டாம். Arvind Kejriwal chief minister Delhi, chief minister Delhi, அவரு சட்டசபையில பேசுறாரு. இருக்கு வலையொலியில என் தம்பிகள் பார்க்கலாம், தமிழ்ல கூட மொழிபெயர்த்து துணை எழுத்து அப்படி துணை எழுத்துல வருது. என்னன்னா, அதானிங்கிறவன் நோ ஃபேக்ட், அதானி ஒன்றும் இல்லை, நத்திங். அதானியுடைய சொத்து, அதானியுடைய பணம் அவருக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஏலம் கம்ப்ளீட் மோடிங்கிற ஆதாரப்பூர்வமா சொல்றாரு. இலங்கையில விண்டுமில் அந்த காற்றாலை மின்சார உற்பத்திக்கு டெண்டர் வாங்கி கொடுத்ததே கட்டாயப்படுத்தி அதானிக்கு வாங்கி கொடுத்தது மோடி தான். உலக நாடுகள் எல்லாம் பயணம் செஞ்ச நாடுகளுக்கெல்லாம் அதானியை கூட்டி கொண்டு போய் அவரை தொழில் தொடங்க வைத்து அங்கே இன்வெஸ்ட் பண்ண வைத்ததெல்லாம் மோடி தான் என்று சொல்றார். அதுக்கு என்ன செய்யறது? பதில சொல்லணும். அப்படியே குறவலை நினைச்சு கைது பண்ணி உள்ளதுக்கு போட்டாங்க. இப்ப சிறையில் கிடக்கிறார். எப்படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஓட்டு போடுங்க. இவங்க நேர்மையாளர் போல வந்து பேசுவாங்க, அப்படியே நாங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம். பைத்தியக்கார பேர். தேர்தல் பத்திரத்துல எலக்ட்ரல் பாண்டுல 6650 கோடி கிட்ட காசு வாங்கியிருக்காங்க முதலாளிகள்கிட்ட. ஏன் இங்க இந்த லாட்ரி மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க, மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க காசு. திமுக மாற்றின்ட்டு 509 கோடி வாங்கியிருக்கு. எப்படி நடத்துறாங்க நீங்க? போதை பொருள் விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, லாட்டரி விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, சாராயம் வித்து ஆட்சி நடத்துறது. இவங்க ஆட்சி முறை.
நீ எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. பழகிருச்சு உனக்கு. உதயசூரியனுக்கே போட்டு பழகிருச்சு, ரெட்டலைக்கே போட்டு பழகிருச்சு. அப்புறம் குடிச்சு குடியை விட முடியாதுன்னு சொல்ற போதைக்காரனுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லு? என்ன இருக்கு சொல்லு? இந்த போதையிலிருந்து தெளிஞ்சு தெளிஞ்சு வெளியில வாங்க. முதல்ல வெளியில வாங்க, வேற ஒண்ணு தேடுங்க. எல்லாத்துலையும் புதுசு அனுபவிச்சிடணும். ஒரு செல்போன் புதுசு வந்துருச்சா அதை வாங்கி பார்த்துடணும். ஒரு சட்டை புது மாடல் வந்துருச்சா போட்டு பார்த்துடணும். ஒரு செருப்பு புதுசா வந்துருச்சா போட்டு பார்த்துடணும். ஒரு கார் புதுசா வந்துருச்சா அதை வாங்கி ஓட்டி பார்த்துடணும். எல்லாத்துலையும் புதுசு தேடும்போது 75 வருஷமா ஒரே சின்னம் உதயசூரியன் உதயசூரியன் உதயசூரியன். 60 வருஷமா ஒரே சின்னம் ரெட்டலை ரெட்டலை. போடு தூக்கித போட்டியில அது தாமரை, அது கை. ஒரு தடவை தூக்கி வீசிட்டு ஒரு தடவை மைக் அழுத்து அழுத்து ஒரு தடவை அழுத்து. எல்லாரும் அவன் சின்னத்துல நின்று போட்டிடுறானே, எனக்கு மட்டும் என் விவசாய சின்னத்தை எடுத்தான். அது ஒரே ஒரு கேள்வி நீ கேட்டு பாரு, ஏன் எடுத்தான்? பயம், பயம். ஏன் எடுத்தான்? பயம். அவ்வளவு ஒரு டெரர் பீஸா நாங்க இருக்கோம். அவன் பார்க்கும்போது நடுங்கிறான். நாங்க முன்வைக்கிற அரசியல் அவர்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்று தங்களுக்கென்று ஒரு அரசியலை உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்ற மேலே எழுவது அவர்களுக்கு பேராபத்தா இருக்கிறது. இந்தியம் பேசி திராவிடம் பேசி என் நிலத்தின் வளத்தை கெடுத்து மக்களின் நலத்தை நாசமாக்கி என்னுடைய வளத்தை எல்லாம் சுரண்டி கொளுத்தவர்கள், என் வரியை வரியை வரி வரி என்று வாங்கி குமித்தவர்கள், ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைத்தவர்கள், இதையெல்லாம் தடுக்க ஒரு அரசியல் புரட்சி படை உருவாகி வருகிறது என்று நடுங்குகிறார்கள். வேற ஒரு காரணமும் கிடையாது. என்னரும் எதிரிகளே, துரோகிகளே, ஒன்றை கவனிச்சுக்கல, என்னை கொன்று ஒழித்தாலே ஒழிய நான் வென்று முடிப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. மான தமிழ் மக்களுக்கு ஒரு சின்னம் வந்திருக்கு, மைக்கு. இந்த தேர்தல் எனக்கு மைக்கு. என்னை வெல்ல வைத்து விட்டால் அடுத்த தேர்தலில் அதே விவசாயியை தூக்கிட்டு வருவேன். என் சின்னத்தை நீ பறிச்சு ஆட்டம் காட்டலாம், ஆனால் நான் விதைக்கிற என் எண்ணத்தை எவனும் தடுக்க முடியாது. உன் சட்டம், உன் அடக்குமுறை, ஒடுக்குமுறை என்னை சிறைப்படுத்தாம். என் சிந்தனை எப்படி தடைப்படுத்தும்? ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. என் கனவு மிகப்பெரியது, மிகப்பெரியது. தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, அதன் உரிமை மீட்சி, என் எதிர்கால பேரினம் பாதுகாப்பாக வாழ்கிற நல்வாழ்வு, இழந்த உரிமையை மீட்பது, இருக்கிற உரிமையை பாதுகாப்பது என்ற பெருங்கனவு. உன்னை மாதிரி எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு பறிச்சுட்டு போனவன் இந்தியக்காரன், இந்த காங்கிரஸ் பிஜேபிக்காரன். இப்ப இங்க வந்துட்டு இந்தியாவை காப்பாற்ற அழைக்கிறேன் ஸ்டாலின் வாங்க, இங்க வாங்க, முதல்ல எங்களை காப்பாத்துங்க, ஓட்டு போட்டு உட்கார வச்சோம், இங்க வாங்க, இங்க வாங்க, காவிரியில தண்ணி தர முடியாதுங்கிறான்ல, அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க உங்க கருத்து?
What about your opinion? What is your opinion? Nothing. அருமை தம்பி அரசியல் பேரறிஞர் இருக்கார்ல ஐயா அண்ணாமலை, அவர்கிட்ட ஒரு தடவை கேளுங்க. ஐயா காவிரியில் தண்ணி தர முடியாதுன்னு சொல்றாங்க ஐயா. ஐயா மேகதாதுல அணை கட்டியே தீர்வுன்றாங்க ஐயா. ஐயா உங்க அமைச்சர், மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மேகதாதுல அணை கட்டியே தீரணும் அப்படிங்கிறாருங்க ஐயா. அதுக்கு ஏதாவது கருத்து இருக்குங்க ஐயா? நத்திங். காங்கிரஸ் பேரியக்க பெருமக்கள் இருப்பாங்களே, அவங்க கிட்ட ஒரு தடவை கேளுங்களேன். எங்கதான் ஐயா இருப்பாரு ஈவி கேஸ், அவர்கிட்ட கேளுங்களேன். ஐயா என்னங்க காவிரி பேச சொல்லுங்க. யாரும் உனக்கு எவன் நிற்பான், உனக்கானவன் யாரு, எந்த மகன் உனக்காக உயிரை கொடுப்பான், ஒன்றும் தெரியாது. எவனுக்காவது ஓட்டை போட்டு எங்களை தூக்கி ரோட்டில் போட்டு போயிட்டேன். நீ மறுபடி கைக்கு போடு, ரெட்டலைக்கு போடு, உதயசூரியனுக்கு போடு, அந்த என்ன என்ன சின்ன இருக்கு தாமரைக்கு போடு, எங்களை நேராக தூக்கி ஓட்டை போட்டு வந்து தூக்கி சுடுகாட்டில் போட்டு போயிட்டே இரு. நாங்கள் போகிறோம் நிம்மதியாக. உங்களுக்கு பிள்ளைகளா பிறந்ததுக்கு நாங்கள் அந்த அந்த அதையாவது செஞ்சுட்டு போகிறோம். செத்து போகணும்டா போங்கடா. கொடுமை. ஆய்ந்து தெளிந்து சிந்திச்சு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்துங்க என் அன்பு மக்கள். என்னிலும் இளைய என் தம்பி தங்கி போங்க, பேச்சை கட்டு போய் படுக்க உட்காருங்க, போன் அடிங்க. நாங்கள் இதுவரைக்கும் எடுத்து வச்ச அரசியலை கவனிங்க, வலையொலியில் இருக்கு. 13 ஆண்டுகளா நாங்கள் என்ன கத்திருக்கோம்னு உங்க நண்பர்களுக்கு பேசுங்க, கூட படித்த தோழர்களுக்கு, பணி செய்கிற கூட வேலை பார்க்குற பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த உறவுகளுக்கு, நம்ம சித்தப்பன் பெரியம்மனுக்கெல்லாம் பேசியே இந்த ஒரு வாட்டி சீமானுக்கு அவன் தம்பி தங்கச்சிகளுக்கு போட்டு கொடுப்பான். அந்த மைக்கு சின்னத்துல ரொம்ப கத்துறாங்கப்பா, பாவமா இருக்கு. ஒரு ஓட்டை போட்டு கொடுப்போம், போட்டு தான் பார்ப்போம்ப்பா. ஏன்னா இவங்கெல்லாம் புதுசா பாப்பா பதவிக்கு வர போறாங்க, எல்லாரும் தான் ஆண்டுட்டாங்கல்லப்பா, ஒரு தடவை அனுப்புவோம். சீமாவுடைய தங்கச்சி சீதாலட்சுமிக்கு ஓட்டை போட்டு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி விடுவோம்ப்பா. அவ போய் பேசுவா, உன் பிரச்சனையை பேசுவா. பிரதிநிதிங்கிறது என்ன? கோடிக்கணக்கான மக்களின் பிரதிநிதியா 39 பேரை நீ அனுப்புற. உன்னுடைய குரலாக உன்னுடைய பிரச்சனையை இந்திய நாடாளுமன்றத்தில் பேசி அதுக்கு தீர்வு காணணும். அப்படி கண்ட தீர்வு, அப்படி உனக்காக பேசிய உரிமை குரல் ஒன்றுமில்லை. அப்ப இனிமேலாவது அது நடக்க வேண்டும் என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற என் உடன் பிறந்தார்கள், இந்த தேர்தலில் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். ஆசிரியை பணி செய்து கொண்டிருந்தவள் அந்த பணியை வைத்துக் கொண்டே கட்சியில் பணி தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த பணி இடையூறாக இருக்கும் என்று அந்த பணியை நீ விட்டுவிட்டு இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் உழைக்க இந்த பணியை செய்கிறார். ஆசிரியர்களை சீட்டு கொடுத்துருக்க, பேராசிரியர் கொடுத்துருக்க, டாக்டர் கொடுத்துருக்க, இன்ஜினியர் கொடுத்துருக்க. ஏன் ஆசிரியர்கள் வரும் மேலே எழுந்து மதிக்கத்தக்கவர்களாக வரும்போதுதான் ஆசிரியர்களை போற்றுகிற சமூகம்தான் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வரும், ஒழுக்க மிகுந்த சமூகமாக வளர்ந்து வரும். அதற்காக ஆசிரியர் பெருமக்கள் ஒரு அறிவார்ந்த சமூகம் படைப்பதற்காக அவர்களை தேர்வு செய்து வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறேன். என் அன்பு பெற்றோர்கள், அருமை உடன் பிறந்தார்கள், என் தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே, இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே உங்கள் வாக்கை செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.